ஹாய் மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம Bhogeeன்ற படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். Nabi Nanthi, Sharath, Lubber Pandhu Swasika, Poonam Kaur, Vela Ramamurthy, Motta Rajendran, Sangili Murukan, M S Bhaskarனு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை இயக்கியிருக்கிறது Vijayasekaran S. So வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். பணத்துக்காக எப்படி பொண்ணுங்களை ஏமாத்துறாங்கன்ற விஷயத்தை தான் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. இந்த அளவுக்கு ஒரு சென்சிட்டிவான சீரியஸான டாப்பிக்கை படமாக எடுத்ததுக்கே டைரக்டருக்கு ஒரு பெரிய கைத்தட்டலை கொடுத்தாகணும். இது பார்க்குறதுக்கு ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கும் தான் சொல்லணும். மார்ச்சுவரியில் இருந்த பெண்களோட பிணத்தை ஆபாசமாக ரெக்கார்ட் பண்ணி அதை ஆன்லைனில் ஷேர் பண்ணுறாங்க. இந்த இஷ்யூவை ரொம்ப சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு டைரக்டர். அது மட்டும் இல்லாமல் ஆடியன்ஸை யோசிக்க வைக்கிற மாதிரியும் இந்த கதை அமைஞ்சிருக்கு. swasika ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட்டாக இருக்காங்க. இவங்க தான் மார்ச்சுவரியில் நடக்கிற மோசமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. விக்டிம்ஸ்க்கு நியாயம் கிடைக்கணுன்றதுக்காக ரொம்ப தைரியமாக எதிர்த்து போராடவும் செய்கிறாங்க. இவங்களோட இந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெஸ்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னும் சொல்ல போனால் இவங்களோட நடிப்பு தான் இந்த படத்தோட மிகப்பெரிய ஹைலைட்டாக இருக்குது. இந்த படத்தோட இன்னொரு ஸ்ட்ராங்கான விஷயம் என்னன்னா அது சினிமாட்டோகிராஃபி தான். என்னதான் படம் ரொம்ப சீரியஸாகவும் ஒரு டார்க்கான கான்செப்டில் இருந்தாலும் காட்ஸோட அழகை அப்படியே நம்ம கண் முன்னாடி நிறுத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட டயலாக்ஸும் ரொம்ப பவர்ஃபுல்லாகவும் மீனிங்ஃபுல்லாகவும் எழுதியிருக்காங்க. படத்தில் நடிச்சிருக்க சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. வேல ராமமூர்த்தியோட போலீஸ் கேரக்டராக இருக்கட்டும், மொட்டை ராஜேந்திரன் வில்லனா எல்லாரையும் மிரட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த கதைக்கு பக்காவாக இருந்தது. மக்கள்கிட்ட அவேர்னஸை ஏற்படுத்துகிற விதமாக தான் இந்த படம் அமைஞ்சிருக்கு. அதோட இதிலிருந்து ஆடியன்ஸுக்கு என்ன மெசேஜை பாஸ் பண்ணணுமோ அதை டைரக்டர் ரொம்ப அழகாகவே கொண்டு வந்திருக்காரு. மொத்தத்தில் ஒரு சோஷியல் மெசேஜை சொல்கிற மூவி தான் இந்த போகி. கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.